Friends, welcome to kani in samayal. நான் உங்கள் கனி. இன்றைக்கி kani in samayalல என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பராக டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மட்டன் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். மட்டன் குழம்பு வந்து முழுக்க முழுக்க நம்ம சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்ய போகிறோம். வேறு ஏ பெரிய வெங்காயம் சேர்க்காம செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாகவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்டன் குழம்பு செய்யறதுக்கு நம்ம ஒரு ஸ்பெஷலாக ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இந்த மாதிரி மசாலா நம்ம வறுத்து அரைச்சி செய்யும்போது சூப்பர் டேஸ்ட் இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம். எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் வந்து முழுசாக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க எண்ணெயில். கொஞ்சமாக கசகசா வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மட்டன் குழம்பா இருந்தாலும் சிக்கன் குழம்பா இருந்தாலும் இந்த மாதிரி கசகசா எல்லாமே சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம நல்லா எண்ணெயில் நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையில சேர்த்து அதையும் நம்ம ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இது வந்து ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மட்டன் குழம்பு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு இல்லை மூணு கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆயில் உங்களுக்கு தேவை கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க சின்ன வெங்காயமே சேர்த்து செய்ய போகிறேன். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் குழம்பு வைக்கிறீங்கன்னா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாம் நம்ம. இது கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயத்துக்கு தான் டேஸ்ட் அதிகம். ஆனால் அது கொஞ்சம் உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குமே ஒழிய சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். அதனால நம்ம மட்டனோ சிக்கனோ எடுத்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நம்ம நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும்.
இது கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்குள்ள இப்போ வந்து ரெண்டு பெரிய தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கணும். கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது ரொம்ப குயிக்காக வதங்கி வந்துடும். இது கூட வந்து நான் வந்து ஒரு பெரிய உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் உருளைக்கிழங்கு கறி குழம்புக்கு சேர்ப்பீங்கன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மக்கா மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சேர்த்து செய்யும்போது அது ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் எத்தனை பேர் செய்வீங்கன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலே. நான் வந்து அரை கிலோ மட்டன் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். எலும்பு கறி எல்லாம் கலந்த மாதிரி வாங்கியிருக்கேன். அப்போ தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்ல எலும்பு சேர்த்து எண்ணெயில் இந்த மசாலாவோட ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலாவோட அஞ்சு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அந்த மட்டன்ல இருந்து தண்ணி விடும், உப்பு நல்லா வேகணும். பாருங்க, நான் சொன்ன மாதிரியே மட்டன் நல்லா தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சாச்சு. இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சோம்னா அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டேன். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அந்த மசாலாவையும் நம்ம நல்லா மட்டனோட மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு இந்த தண்ணி பத்தாது, இன்னும் தேவையான தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வந்து மட்டன் குழம்பு தான் பண்ணுறோம், அதனால தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை, உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம நல்லா குக்கரை மூடி ஒரு நாலு விசில் விட்டோம்னா சூப்பரான கம கமன்னு மட்டன் குழம்பு ரெடி ஆகிடும். நாலு விசிலுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ டேஸ்டான மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. நல்லா கம கமன்னு கெட்டியாக சூப்பரான மட்டன் குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே மெத்தடில் மசாலாலாம் அரைச்சி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.
Let the beat go.
Ain't got nothing to prove me, man. You ain't see that coming. Hands on my head, can't tell me nothing. Got a taste of the fame and it my stomach. I don't want it.